வேண்டாம் வேண்டாம், வச்சிருங்க.
சைக்கிள்லே வருவார்.
எனக்கு கூகுள் பே இருந்தால் 100 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண. உங்களுக்கும் கூகுள் பே இல்லையா? அதனால தான் நான் பண்ணல. இப்போ சைக்கிளில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணுறீங்க. ஏன் பையெல்லாம் வீட்டில் பார்த்துக்க மாட்டாங்களா?
ஆ, இருக்காப்புல இருக்காப்புல.
அப்புறம்
ஆ, பேரெல்லாம் நல்லா சம்பாதிச்சு.
இருந்தாலும் அவங்க இதுக்கு
அப்புறம் ஏன் நீங்கள் இப்படி கஷ்டப்படுறீங்க?
நான் சம்பாதிச்சா
அழகா வீட்டில் நல்லா சாப்பிட்டு படுத்து இருக்கிறத விட்டு இப்படி வந்து கஷ்டப்படலாமா?
இல்ல, என்ன பேசாம நிஷாக்காவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம்ல.
என்ன அப்பா
ஆமா, அந்த அக்காவை கல்யாணம் பண்ணி.
என்னம்மா, நம்மகிட்ட பணம் வேணுமா? நம்மகிட்ட பணம் இல்லாட்டி
பாருங்க, கேட்டுங்க.
மாம்பழம் எவ்வளோ எவ்வளோ?
இப்போ தான் பேரனுக்கு 4 லட்ச ரூபா கொடுத்தேன்.
ஒரு கிலோ 100 ரூபாவா? ஆ
கொடுத்து அது பாட்டு வச்சுருக்கேன். அது காசெல்லாம் வருமா? அதுக்கெல்லாம் எந்த
பாருங்கடா, பார்க்கணும். தடி மாடு மாதிரி நல்லா திண்டி திண்டி தூங்குறீங்களடா. ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்க. பொண்டாட்டி வந்தால் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி உங்களை திருத்தன்னு சொல்கிறீங்க. ஏண்டா உங்களெல்லாம் வந்து எனக்கு திருத்துதான் எங்கள் அம்மா 10 மாதம் வந்து பெற்று போட்டு வச்சுருவா. ஆனால் ஒன்றா அவங்க அம்மா அப்பெல்லாம் பெற்று போட்டு அவன் வந்து திருத்துவா, அவன் வந்து திருத்துவா. இல்லை உங்களை திருத்த ஏன்னா எங்களுக்கு வேற வேலை கிடையாது.